விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் குட் மார்னிங் அண்ணா.
வணக்கம், good morning.
Very good morning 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 morning. இன்றைக்கு திங்கட்கிழமை, வாரத்தினுடைய முதல் நாள் உங்களை எல்லாரையும் சந்திக்க நான் ஓடி வந்திருக்கிறேன். எப்படி போச்சு உங்களுக்கு வீக்கெண்ட்?
வீக்கெண்ட் இப்படிதான் வேலையோட வேலையாகத்தான் சென்றது.
ஆ
நீங்கள் சொல்லுங்கள், நிறைய செய்திகளை தாங்கி வந்திருப்பீர்களே.
ஓமண்ணா, நிறைய கருத்து கணிப்பெல்லாம் வந்திருக்கு. நிறைய செய்திகள் இன்றைக்கு அலங்கரிக்கிறது பத்திரிகையில. முதலாவதாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக சஜித் அனுரவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுத்திருக்கிறார்.
ம்
நாணய நிதியத்துடன் கலந்துரையாட தயாரா அப்படின்னு சொல்லி.
ஆ ஆஹா.
எனவே அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்குன்னா, யானையே இல்லை. பிறகு என்னன்னா, அங்க ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு அனுமதி வழங்கும் பொருட்டு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய விசேட சம்மேளனம் நேற்று கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில சிறைக்குத்தாவில் இடம்பெற்ற போது பழங்கள் வந்திருக்கின்றன.
ம்
அவரும் ஐக்கிய தேசிய கட்சியோட தலைமை பதவி விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. என்ன கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்.
<laughs> ம்
என்ன நானே ராஜா நானே மந்திரி என்ற மாதிரி.
ம்
அதுகளால தானே அண்மை காலங்களில் பிளவுகள் வந்தது என்ன.
ம்
எனவே அப்படி ஒரு புகைப்படம் வந்து கிடக்குன்னா, வரி கொள்கையை மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம் தோன்றுமாம், நிதி ராஜாங்க அமைச்சர் எச்சரிக்கை.
ம்
இந்த விஷயத்தை எவ்வளவு தூரம் ஒரு நூற்றுக்கணக்குக்கு மேலே இவர் சொல்லி போட்டார். இப்படி சம்பவம் இப்படி சொல்லி.
ம் என்னடா அரசியல் மேடைகள்ல அந்த வரி கொள்கைகளை மாற்று சம்பந்தமான நிறைய வாக்குறுதிகள் வழங்கப்படுகின்றன. அப்படி மாற்றப்படும், இப்படி மாற்றப்படும் என்று.
ம்
எனவேதான் இது பற்றிய சில பதில்கள் சொல்லப்படுகின்றன, மேடைகளில் சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஆனால் உண்மையிலே இந்த மாறுபட்ட பல விடயங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது மக்களுக்கும் ஒரு தெளிவு வரும் என இந்த வரி கொள்கைகள் சம்பந்தமான விடயங்கள்.
ஓ ம் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் மாவட்ட அலுவலர்களிடம் இன்று ஒப்படைக்கப்படுமாமண்ணா?
ம்
தபால் மூல ஓ நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ம் நிறைய தபால் மூல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அநேகமா தபால் மூலமான வாக்களிப்பு அப்படின்றது வந்து அரசு ஊழியர்கள் தான் பொதுவாக விண்ணப்பிப்பார்கள்.
என்ன விளக்கம் தெரியல.
இப்ப அரசு ஊழியர்களுக்கு என்ன இதை கூட விண்ணப்பிக்க முடியலையா, தெரியலையா என்ற கேள்வி இல்லையா வருதுன்னு.
அதுதானே.
ம்
உயர் நீதிமன்ற உத்தரவு குறித்து ஆராய புதன்கிழமை கூடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவில் நடத்த சொல்லி சொன்னதானேனா உயர் நீதிமன்றம்.
ம் ம்
அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து உயர் நீதிமன்றம் விடுத்துள்ள அந்த உத்தரவு தொடர்பில் ஆராய்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை மறுதினம் புதன்கிழமை கூட உள்ளதாமண்ணா.
ம்
விவசாயிகளின் கடன்களை நான் தள்ளுபடி செய்வேன், ஐம்பது கிலோ உரத்தை ஐயாயிரம் ரூபாவுக்கு வழங்குவேன் பொலன்னறுவையில சஜித் அறிவிச்சிருக்கிறார்.
அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நாட்டையும் மக்களையும் நிச்சயமாக தன்னால பாதுகாக்க முடியும் என்ற வாக்குறுதியையும் அந்த மேடையில வைத்து வழங்கினார்.
ஆ பொலனறுவையில அவர் ஐம்பது கிலோ உரத்தை ஐயாயிரம் ரூபாவுக்கு வழங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
அதே மாதிரி கட்டமிடப்பட்ட செய்தியாக இஸ்ரேல் மீது முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை ஏவி கிஸ்புல்லா தாக்குதல், லெபனான் மீது இஸ்ரேல் பதிலடி என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ம் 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 ம்
உம் உலக போர்கள் என்ன?
ம்
மே பத்தில் நடந்த உண்மை என்ன? சரி செல்வா விளக்கம்.
ம் ம் ம்
ஜனநாயக ரீதியான நான்கு நிபந்தனைகளுடன் பிரதமர் பதவியை ஏற்பதற்கு அன்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தயாராக இருந்தார். அதற்கான ஆவணத்திலும் கையெழுத்திட்டார். அந்த சந்தர்ப்பத்திலேயே ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். எனவே பொறுப்பை ஏற்காமல் சஜித் ஓடினார் என இனி கூற வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்த செய்தால் இந்த செய்தி வந்திருக்கு வந்திருக்கு.
ம் ம்
ரணிலின் அரசியல் ஆயுட்காலம் தேர்தலுடன் நிறைவடையும் என்று விமல் வீரவன்ச தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்.
நாட்டை கட்டியெழுப்பும் சவாலை ஏற்க தயார் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுர திசாநாயக்கா கூறுகிறார். விலை போனவர்களை மன்னிக்க முடியாது மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
சரி, இப்ப அடுத்த பத்திரிகைகள் எப்படி செய்திகள்?
அதே மாதிரி அடுத்த பத்திரிகையினுடைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக தென்பகுதி வேட்பாளர்கள் பேச்சுக்கு அழைத்தால் கூடி ஆராய்ந்து முடிவு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா
ஆ, அழைத்தால் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுத்துட்டு தான் போவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆ யாருக்கு சப்போர்ட் மாதிரி என்னன்னா மூவரில் யார் என்று இன்னும் முடிவில்லை, தமிழரசு தொடர்ந்து மேயராகிறது.
ம் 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 ம்.
சுந்தரன் அண்ணாட போட்டோ போட்டு வந்திருக்கு.
சரி சரி. ம்
அதே மாதிரி கருத்து கணிப்பு மூன்றாம் இடத்துக்கு கடும் போட்டி என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்.
ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி எங்களால் தமிழ் வேட்பாளரை தோற்கடிக்க முடியாது, இதுவே தமிழ் மக்களின் நிலைப்பாடு. தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்த செய்தி வந்திருக்கண்ணா.
சரி.
ராஜபக்சர்களின் நூறு திருடர்கள் ரணிலுடனாம்.
ம் ம்.
யாழில் ஜேவிபியின் பிமல் ரத்நாயக்கா சாடல், அவரோட நூறு திருடர்கள் இருக்கிறாங்க.
ஆஹா ம் ம் ம்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கு படமில்லை என்கிற செய்தி வந்திருக்கிறது. பொது தேர்தலுக்கு மூன்று கூட்டணிகள் ரணில் ஆதரவு எம்பிகளுக்கு புலவாம் என்கின்ற செய்தியோடு பதிமூவாயிரத்தி நூற்று முப்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் நாற்பத்தைந்து வாக்கு எண்ணும் நிலையங்கள் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. அண்ணா இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகளாக வந்திருக்கின்றன, முக்கியமான செய்திகள்.
சரி சரி சரி, நன்றி.
அப்ப நான் என்ன செய்யட்டும்?
போயிட்டு வாங்க,
<laughs> போட்டு வர நாளைக்கு சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.
நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க. பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.